ஒரே ஓவரில் 30 ரன்கள் பொல்லார்ட் ருத்ர தாண்டவம். துபாய் கேபிட்டல்ஸை வீழ்த்தி MI அபார வெற்றி. சர்வதேச t20 league cricket தொடரில் 29வது லீக் போட்டியில் துபாய் கேபிட்டல்ஸ் அணியை 8 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திய MI Emirates அணி புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடங்களுக்குள் ஒன்றை உறுதி செய்துள்ளது. இதனால் குவாலிஃபயர் 1 சுற்றுக்கு அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றுள்ளது. MI Emirates மற்றும் துபாய் கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான இந்த விறுவிறுப்பான போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் அபுதாபியில் உள்ள ஷேக் சயீத் கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த துபாய் கேபிட்டல்ஸ் அணி MI Emirates அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. குறிப்பாக இளம் பந்து வீச்சாளர் அல்லா கசன்பர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். அனுபவ வீரர் சகிப் அல் ஹசன் மிகவும் துல்லியமாக பந்து வீசி ரன் வேகத்தை கட்டுப்படுத்தினார். இதனால் 20 ஓவரின் முடிவில் துபாய் அணியால் 8 விக்கெட் இழப்பிற்கு 122 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. 123 ரன்கள் என்ற எளிய இலக்குடன் களமிறங்கிய MI Emirates அணிக்கு தொடக்க வீரர்கள் நிதானமான தொடக்கத்தை தந்தனர். பின்னர் களமிறங்கிய கேப்டன் கைரன் பொல்லார்ட் பழைய பாணியில் சிக்சர் மழை பொழிந்தார். குறிப்பாக போட்டியின் 14வது ஓவரில் வக்கார் சலாம்கேல் வீசிய பந்துகளில் 30 ரன்கள் எடுத்தார். அதில் 5 சிக்சர்களும் ஒரு ஃபோரும் அடங்கும் குவித்து ஆட்டத்தை முழுமையாக தன் பக்கம் திருப்பினார். 31 பந்துகளில் 44 ரன்கள் எடுத்து பொல்லார்ட் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இறுதியில் 16.4 ஓவரிலேயே MI Emirates அணி இலக்கை எட்டி அபாரமாக வெற்றி பெற்றது.